தொண்டி அருகே மினி லாரியில் கடத்தி கொண்டு வரப்பட்ட இரண்டாயிரம் கிலோ ரேஷன் அரிசியை போலீசார் பறிமுதல் செய்து மூன்று பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி கடற்கரை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் கதிரவன், இளையராஜா மற்றும் தலைமை காவலர்கள் ரமேஷ், பூவலிங்கம் ஆகியோர் முள்ளிமுனை கிராமத்திலிருந்து வந்த மினி லாரியை நிறுத்தி சோதனையிட்டனர். அதில் ஐம்பது கிலோ சாக்கு முட்டையில் இரண்டாயிரம் கிலோ ரேஷன் அரிசி இருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து லாரியை பறிமுதல் செய்த போலீசார் கிஷோர், மனோஜ்குமார், அன்சுகுமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள ஒரு மில்லுக்கு கொண்டு செல்ல வாகனத்தில் கொண்டு வரப்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் ராமநாதபுரம் குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.